அதாவது நம்ம தினமும் 6 மணி நேரம் தான் தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளில் அந்த மாதிரி 6 மணி நேர வேலை சட்டம் இருக்குது, நடைமுறையில் இருக்குது. அது நமக்கு இன்றைக்கி கனவாக இருக்குது. நிறைய முதலாளிகள் வந்து 10 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. 8 மணி நேரம்லாம் வந்து சும்மா சட்டத்தில் தான் இருக்குது தவிர 10 மணி நேரம் வேலை வாங்குறாங்க, 12 மணி நேரம் கூட வேலை வாங்குறாங்க. அதனால் ஏன் அந்த மாதிரி நிலைமைக்கு என்ன காரணம்? நாமெல்லாம் 10 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு, 8 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு, 6 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அந்த தொழிலில் போயிட்டு காலையில் 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 8 மணி வரைக்கும், 8:30 வரைக்கும் அந்த வேலையை செய்கிறாங்கன்னா அது எவ்வளோ வெறுப்பாக இருக்கும் பாருங்கள். நிறையாவும் சம்பளம் கிடைக்காது. 10-12,000 ரூபா சம்பளத்துக்காகலாம் 8, 9, 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ கொடுமையான அனுபவம் இல்லை. அப்போ இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? 3 காரணம். 3 காரணம் எப்படின்னா, ஒரு காரணம் பெண்கள் வீட்டில் வந்து மற்றவங்களோட வேலையை செய்கிறது. பெண்கள் வந்து மற்றவங்களுக்கு தேவையான உணவை சமைக்கிற வேலையை வீட்டிலே உட்காந்து என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு தேவையான உணவை சமைக்கிறது, மற்றவங்களுக்கு தேவையான உடைகளை துவைச்சி போடுறது. இந்த மாதிரி பெண்கள் வந்து வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு தேவையான வேலைகளை செஞ்சு போடுறாங்க. இது ஒரு காரணம். இது ஏன் இந்த காரணம் அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ரெண்டாவது, வீட்டு வேலைக்கு ஆள் போட்டாங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் நியமித்தாங்க பார்த்தீங்களா? அந்த நடைமுறையை வந்து நம்ம அங்கேயே அனுமதிச்சதால் தான் வீட்டு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட 4-5 லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க. வீட்டு வேலை மட்டுமே செய்கிறவங்க 5 லட்சம் பேராவது கூட இருப்பாங்க. அந்த நடைமுறையும், அப்புறம் வந்து உணவை சமைத்து வியாபாரம் பண்ணுகிற இந்த நடைமுறை, ஹோட்டல், இந்த 3 தொழிலும் தான், இந்த 3 நடைமுறையும் தான் நாம் வந்து இன்றைக்கி 8 மணி நேரத்துக்கு 6 மணி நேரம் தான் நம்ம தொழில் பண்ணணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் இன்றைக்கி 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம், 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க நிறைய பேர். அதுக்கு மேலேயும் வேலை பார்க்குற இடத்துல 10 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம், அப்புறம் வேலைக்கு போகும்போது 1 மணி நேரம், இப்படி கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அப்போ இதில் இந்த மாதிரி மக்கள் வந்து நசுக்கப்படும். எவ்வளோ கொடுமையான அனுபவம். நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. காலையில் முத நாள் 6 மணிலேருந்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. எவ்வளோ கொடுமையான அனுபவம் பாருங்கள். எவ்வளோ ஒரே விஷயத்த 8 மணி நேரம் செய்ய வைக்கிறாங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் இந்த நான் சொன்ன 3 காரணம் தான் காரணம். என்ன ஏன் இந்த நான் சொன்ன அந்த 3 காரணமும் மக்கள் நாம் இன்றைக்கி 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம்ல, 9 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம்லாம் வேலை பார்க்குறதுக்கு அதுதான் காரணம். தொழிலாளர்கள் எப்படி அதுக்கு எப்படி அது காரணமாக இருக்குது அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அவங்கவுங்க இப்போ ஹோட்டல்னு ஒன்று கிடையவே கிடையாது. உணவை சமைச்சு விற்பனை செய்கிற ஹோட்டல் தொழிலே கிடையாது. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க தான் சமைச்சு தரணும்.
அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களுக்கு தேவை, மற்றவங்களுக்கு தேவையான வீட்டில் வந்து பெண்கள் வந்து மற்றவங்களுக்கு தேவையான உணவை சமைச்சு கொடுக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு தேவையான ஆடைகளை துவைச்சி போடக்கூடாது. வீட்டை தூய்மை செய்கிற மற்றவங்களுடைய இருப்பிடங்களெல்லாம், அதாவது அவங்க மற்றவங்களுடைய அறைகளெல்லாம் தூய்மை செய்கிற வேலையை இந்த பெண்கள் செய்யக்கூடாது. அவங்கவுங்க அடிப்படை வேலைகளை அவங்கவுங்க செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு அதை நடைமுறைப்படுத்தியிருக்கணும். அப்புறம் வந்து வீட்டு வேலைக்கு ஆட்களை வச்சுக்கக்கூடாது ரெண்டாவது. மூணாவது, ஓட்டல் தொழிலுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. உணவை சமைத்து வியாபாரம் பண்ணுற. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைப்பாங்க, அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே சலவை செய்வாங்க, அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்வாங்க. இந்த மூணும் அப்போது தனித்தனியாக வீடு கொடுக்கணும். 8 வயசுக்கு மேலே போச்சுன்னா தனித்தனியாக வீடு கொடுக்கணும். ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகத்தில் இருக்கும். அந்த குடும்பத்தில் உள்ள 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனியாக வீடு கொடுக்கணும். அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களா செய்வாங்க. அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும்னா அதுக்கு நேரம் தேவை. நான் வந்து எனக்கு தேவையான உணவை நானே சமைக்கணும், என்னுடைய ஆடைகளை நானே துவைக்கணும், என்னுடைய வீட்டை நானே தூய்மை செய்யணும்னா எனக்கு நேரம் தேவை. அதற்கு நேரம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம், 3 மணி நேரமாவது தினமும் தேவை. என்னுடைய ஆடைகளை துணி, வீட்டை தூய்மையாக வச்சுக்கணும், எனக்கு தேவையான உணவை சமைப்பது, காய்கறி வாங்கிட்டு வரணும், எல்லாம் சமைப்பது, இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒட்டுமொத்த வேலையும் செய்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் தேவை. இப்போ வந்து அதனால என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்துக்கும் பொதுவான பிரச்சனை ஆகிடும். பெண்களையும் அது மாதிரி பெண்களையும் கண்டிப்பாக வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிடணும். பெண்களை வீட்டில் இருக்க விடக்கூடாது. அப்படி இருக்க வைக்கிறனால தான் மற்றவங்க வேலையை இவங்க செய்கிறாங்க. அப்போது இந்த 4 விதிமுறையும் சரியாக கடைபிடிச்சோன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்வாங்க. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைப்பாங்க, அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே சலவை செய்வாங்க, இருப்பிடத்தையும். அதுக்கு தினமும் நேரம் தேவை. அப்போ அதுக்கு நேரம் தேவைன்னா என்ன பண்ணணும்? அப்போ வந்து அப்போ வேலை நேரத்தை எங்களுக்கு குறைங்க. 8 மணி நேரம் வேலை நேரத்தை 6 மணி நேரமாக குறைங்க. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு வீட்டில் வேலை செய்கிறதுக்கு நேரம் இல்லை. நீ வந்து காலையில் நாங்கள் 9 மணிக்கு வேலைக்கு வரோம், இரவு 8 மணிக்கு 7 மணிக்கு எங்களை விட்டால் நாங்கள் வீட்டுக்கு போய் எப்போ சமைக்கிறது, எப்போ சாப்பிட்றது அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? வீட்டில் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது, அதனால் எங்களுடைய வேலை நேரத்தை குறைங்க. ஏன்னா இது எல்லாருடைய பிரச்சனையாக இருக்கும். எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே சமைக்கணும், அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே சலவை செய்யணும், அவங்க வீட்டை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். அப்படின்னா அதுக்கு நேரம் தேவை, தினமும் நேரம் தேவை. அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ டெய்லி 10 மணி நேரம் 8 மணி நேரம் நீ தொழிலில் வேலை செஞ்சனாக்கா உனக்கு இந்த உனக்கு தேவையான உணவை சமைக்கிறதுக்கு உனக்கு நேரம் கிடைக்காது. உனக்கு உன்னுடைய ஆடைகளை தூய்மை செய்வதற்கு சலவை செய்வதற்கு உனக்கு நேரம் கிடைக்காது. உன் வீட்டை நீ தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு உனக்கு நேரம் கிடைக்காது. அப்போ இது எல்லாருடைய பிரச்சனையாகவும் மாறிடும். இது ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறிடும்.
ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க தான் சமைக்கணும். அப்படி இருக்கும்போது அதுக்கு நேரம் இல்லாமல் போயிடும். அப்போ அது ஒரு பொதுவான பிரச்சனை ஆகிடும். அப்போ எல்லாம் எல்லாருமே சேர்ந்து வேலை நேரத்தை குறைங்க, 6 மணி நேரமாக்குங்க. ஏன்னா நாங்கள் வீட்டில் போய் சமைக்க வேண்டியிருக்கு, சமைச்சு சாப்பிட வேண்டாமா? உங்கள் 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 வேலையவே நாங்கள் தொழிலில் வந்து உங்கள் கம்பெனிலே நாங்கள் வேலை செஞ்சுட்டே இருந்தால் போதுமா? அலுவலகத்திலே நாங்கள் எங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தால் போதுமா? வீட்டில் போய் சமைக்க வேண்டாமா? அது அப்போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடுவாங்க. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க சாப்பாடை அவங்கவுங்க தான் சமைக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. அதனால் எல்லாரும் வேலை நேரத்தை குறைங்க, 6 மணி நேரமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடுவாங்க. அதனால் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும், வேறு வழியே இல்லை. இப்போ என்ன ஆகுன்னா, அந்த மாதிரி கோரிக்கை வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெண்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஆம்பளைகளை வேலைக்கு போட்டுட்டு வீட்டில் உள்ள எல்லா வேலைகளும் இவங்க செஞ்சிடுறாங்க. அதனால் முதலாளிகள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இனி சீக்கிரமாக வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற, உனக்கு தான் சமைக்கிற வேலையை உன் பொண்டாட்டி செஞ்சிட போகிறா, சமைக்கிற வேலை, துணி துவைக்கிற வேலை, வீட்டை தூய்மைப்படுத்துகிற வேலையெல்லாம் உன் பொண்டாட்டி செய்ய போகிறா, நீ எதுக்கு வீட்டுக்கு சீக்கிரம் போகணுன்னு அடம் பிடிக்கிற, இங்கேயே வேலை செய், 8 மணி நேரம் வேலை செய், கூடுதலாக ஒரு 2-3 மணி நேரம் கூட வேலை செய், சீக்கிரம் போய் அங்கே என்ன பண்ண போகிற, அங்கே தான் உனக்கு வீட்டில் ஒரு வேலையும் கிடையாதே, வீட்டுக்கு போய் செய்கிறதுக்கு உனக்கு ஒரு வேலையும் கிடையாதப்பா, அங்கே தான் உன் பொம்பளைங்க இருக்காங்க, உன்னுடைய மனைவி இருக்கா, அவள் வந்து வீட்டிலே இருந்துக்கிட்டு உனக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செஞ்சு போட்டுறா, அப்படி இருக்கும்போது எதுக்கு சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு அடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகள் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு போனால் ஆம்பளைங்களுக்கு வேலை இல்லை, வீட்டில் போய் சும்மா தான் இருக்க போகிறான், அதனால் வேலை நேரத்தை அதிகப்படுத்து, 8 மணி நேரங்கிறத 9 மணி நேரமாக்கு, 10 மணி நேரமாக கூட ஆக்கு, அதனால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, அவங்க வாழ்க்கை இவன் எத்தனை மணிக்கு கழித்து வீட்டுக்கு போனாலும் சரி அவனுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கும். ஒரு ஆண்களோ அல்லது பெண்களோ வந்து எத்தனை மணி நேரம் கழித்து வீட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கும். ஏன்னா சமைக்கணுங்கிற பிரச்சனை அவனுக்கு இல்லை. ஏன்னா வீட்டிலேயே சமைக்கிற வேலையவே முழு நேரமாக வச்சுருக்கிற பெண்கள் இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி பெண்கள் இல்லாமல் இருந்திருந்தால், அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைப்பதாக இருந்தால், அப்போ சீக்கிரமாக வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. வீட்டுக்கு போப்பா, வீட்டுக்கு போய் நீ சமைச்சு சாப்பிட வேண்டியிருக்கும், அதனால் இங்கேயே, அதனால் ஒன்றா ரொம்ப நேரம் எங்களால் வேலை வாங்க முடியாது, நீ காலை பொழுது சாயறதுக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரு, காய்கறியை வாங்கி நீ சமைக்கணும், உனக்கு தேவையான இரவு உணவை சமையல் பண்ணணும், அப்புறம் காலை உணவை சமையல் பண்ணணும், இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யும்போது வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நேரம் தேவை. அப்படி இருக்கும்போது தொழிலில் அதிக நேரம் வேலை வாங்குவதற்கு இங்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உங்கள் கம்பெனிலே நாங்கள் வேலை செஞ்சால் வீட்டு வேலையை யார் செய்கிறது அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ வந்து கம்பெனியில் அதிகம் இப்போ வந்து ஹோட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து உணவை சமைக்கிறதுக்கு உணவை சமைத்து விற்பனை செய்கிற ஹோட்டல் இருக்குது. நீ கம்பெனியில் வந்து அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்கிறீங்க. அப்போ வீட்டுக்கு போகும்போது ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவீங்க, சமைக்கிற வேலை மிச்சம். முதலாளியே என்ன நினைப்பார், வீட்டில் போய் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, போகிற ஹோட்டலில் ஏதாவது வாங்கிட்டு போயிடுவாப்புல அப்படின்னு நினச்சிட்டு முதலாளி எல்லாம் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடணும். அதனால் உணவை சமைத்து விற்பனை செய்கிற அந்த ஹோட்டல் தொழிலுக்கும் தடை விதிக்கணும். அது மாதிரி வீட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் தடை விதிக்கணும். வீட்டு வேலை செய்வதே தொழிலாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் தடை விதிக்கணும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சிடுறாங்க. அதனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லை. அதனால் வேலை செய்கிற கூடுதலாக 2-3 மணி நேரம் வேலை செய்யுங்க. 8 மணி நேரங்கிறத இப்போ 9 மணி நேரம் செய்யுங்க, அல்ல 10 மணி நேரம் கூட செய்யுங்க. வீட்டில் தான் உங்களுக்கு நீங்கள் வீட்டு வேலை வச்சுருக்கீங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வச்சுருக்கீங்களே, அவங்க எல்லா வேலையும் செஞ்சிட போகிறாங்க. வீட்டில் போனால் அவங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. அதனால் இங்கே வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகள் வந்து யோசிக்கிறாங்க. அப்போது அப்புறம் அது மாதிரி 4 நடைமுறைகள். அப்போது பார்த்தீங்கன்னா 4 நடைமுறைகளை நம்ம ஒழுங்காக கடைபிடிச்சிருந்தா 6 மணி நேரம் மட்டுமே நம்ம தொழிலில் வேலை செஞ்சுருக்கலாம். எது? பெண்களை கண்டிப்பாக வேலைக்கு போக சொல்லணும். தகுந்த காரணம் இல்லாமல் அவங்க வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் கடைசி வயசு வரைக்கும் வேலைக்கு போகணும். அதாவது உன்னால் முடிகிற வரைக்கும், நடக்கிற வரைக்கும் நீ வேலை செய்யணும். படுக்கையில் உழுற உன்னால் வேலையை செய்ய முடியும், அப்போ தான் நீ நிறுத்தணும். 70-80 வயசுலேயும் உன்னால் நடக்க முடியுதா, நீ வேலைக்கு போ. ஆனால் வேலை நேரத்தை வேணால் குறைச்சிக்கோ. ஏன்னா இந்த முதியவர்கள் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் சமைக்கிற வேலையை செய்கிறாங்க, மற்றவங்களோட வேலையை செய்கிறாங்க. வேலைக்கு போகாமல் முதுமையை காரணம் காட்டி வீட்டில் உட்காந்துருக்குறாங்க பாருங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்க, குறிப்பாக பொம்பளைங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வயசான காலத்தில் வந்து நம்ம வேலைக்கு போக தேவையில்ல, வீட்டிலே உட்காந்துக்கலாம், வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சுக்கலாம், மற்றவங்க வேலையெல்லாம், மற்றவங்களுடைய உணவை சமைச்சு அவங்களுக்கு கொடுக்குறது, மற்றவங்களோட ட்ரெஸ்ஸை துவைச்சி போடுறது, அப்போ இந்த மாதிரி. அதனால் ரிட்டையர்மெண்ட்டுன்னே ஒன்றும் கிடையாது. ஆனால் வேலை நேரத்தை வந்து ஒரு 60 வயசுக்கு மேலே போனால் வேலை நேரத்தை குறைக்கலாம். ஒரு 4 மணி நேரம் மட்டுமே நீங்கள் வேலை செஞ்சால் போதும், 6 மணி நேரம், 60 வயசுக்கு மேலே. அந்த மாதிரி வீட்டில் யாரும் வந்து சும்மா உட்கார விடக்கூடாது. ஏன்னா அப்படி சும்மா உட்காரும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாத வேலைகளை செய்கிறாங்க. அவங்க செய்கிற வேலை, வீட்டில் வேலைக்கு போகாமல் நான் எந்த வேலைக்கும் போகலாங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க செய்கிற வேலை எல்லாமே தேவையில்லாத வேலை தான். அவங்க செய்கிற வேலை எல்லாமே தேவையில்லாத வேலை தான். மற்றவங்களோட வேலையை செய்வாங்க, அது தேவையில்லாத வேலை. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அப்படி செய்வதாக இருந்தால் அப்படி செய்கிறதுக்கு நாம் கட்டாயப்படுத்தணும். நீங்கள் வந்து ஹோட்டலையும் திறந்து வச்சுருவீங்க, மெஸ்ஸையும் திறந்து வச்சுருவீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, மக்கள் வந்து மெஸ்ஸில் அக்கௌண்ட் வச்சு மாதம் முழுக்க சாப்பிட்டுட்டு மாத கடைசியில் 2000 ரூபா 3000 ரூபா ஏதாவது காசு கொடுத்துருவாங்க.
அதனால் வந்து ஓட்டல் தொழிலையும் நம்ம மூடிடணும். நீங்கள் ஓட்டல் தொழிலுக்கு அனுமதி கொடுத்தனால இப்போ 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. கொத்தடிமை மாதிரி வேலை செய்கிறாங்க. குடும்பத்தோட நேரம் செலவழிக்க நேரம் இல்லை. வேலை வேலைன்னு சொல்லிட்டு முதலாளிகள் வந்து தொழிலாளிகளோட ரத்தத்தை உறிஞ்சுறாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கு நேரம் இல்லை. 6 மணி நேரம் தான் வேலை செய்யணும், கண்டிப்பாக அதுக்கு மேலே நீ வேலையே செய்யக்கூடாது அப்படின்னு அவங்கள அனுப்பிச்சாதான் விளையாடுவாங்க, தினமும் விளையாடுவாங்க. அதுதான் வாழ்க்கையை அனுபவிக்கிறது. தினமும் காதலிப்பாங்க, தினமும் ஆடல் பாடல், கதை பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, கதை பேசுவாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்குது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்களுக்கு வந்து அதுக்குன்னு நேரம் வேணும். மகிழ்ச்சியாக வாழணும், அது ஓகே, அதுக்கு நேரம் வேணும்ல. நான் வேலை முடித்து வீட்டுக்கே 8 மணிக்கு தான் வரேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு தூங்குவேனா, மகிழ்ச்சியாக வாழ்வேனா? அப்போ மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா அதுக்கு நேரம் வேணும், நேரம் ஒதுக்கணும். தொழில் செய்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறீங்களா? காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போனால் இரவு 7-8 மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றது. அப்போ வீட்டுக்கு வந்த பிறகு மகிழ்ச்சியாக அது தொழிலே மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? அது ப்ரெஷர் தான் அதிகமாகும். தொழிலில் வந்து 6 மணி நேரம் தான் இருக்க முடியும். 6 மணி நேரத்துக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருந்தால் தலைவலி தான், ப்ரெஷரு, உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் தான் வரும். மன அழுத்தம், வாழ்க்கையே வெறுப்பாயிடும். என்னடா வாழ்க்கை, இதுக்கு அந்த காட்டிலே இருந்திருக்கலாம், எதுக்கு தான் இந்த இயந்திர அறிவியலுக்கு வந்தோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்போது நாமெல்லாம் இன்றைக்கி கொத்தடிமைகள் போல் 8 மணி, அதாவது 6 மணி நேரத்துக்கு மேலே இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேலை செஞ்சோம் அப்படின்னா நாமெல்லாம் கொத்தடிமைகள் தான். ஒரு வேலையை ஒரு நான் இன்றைக்கி ஒரு கடைக்கு போனேன், ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் பார்த்தேன். அவங்க காலையில் 9 மணிக்கு வேலைக்கு வராங்க, நைட்டு 8:30 வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம்லாம் 12,000 13,000 தான். நின்றுக்கிட்டே இருக்கணும், உட்காரவே முடியாது. சாப்பிடும்போது தான் உட்காருவாங்க. அந்த முதலாளிகள் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா பிஸியாக வியாபாரம் போது அந்த தொழிலாளர்கள் பாருங்கள், 12 மணி நேரம் 11 மணி நேரத்துக்கு மேலே வேலை செஞ்சு நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வருமானமும் 12,000 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. முதலாளிகள் வந்து நல்லா கோடியாக சம்பாதிப்பாங்க, நல்லா உறிஞ்சுவாங்க, ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுவாங்க. ஒரு லீவு கூட கிடைக்காது, ஒரு நல்ல ஒரு லீவு கூட கிடைக்காது. இதுக்கெல்லாம் என்ன, யார் காரணம்? வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள், அப்புறம் வீட்டு வேலை செய்வதே தொழிலாக கொண்ட பெண்கள் தான் அந்த வேலையும் பார்க்குறாங்க பெண்கள். அப்புறம் வந்து வேலைக்கு போகாமல் முதுமையை காரணம் காட்டி வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருக்கிற முதியவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அப்புறமா வந்து உணவை சமைத்து வியாபாரம் செய்கிற ஓட்டல்கள். இந்த 4 விஷயமும் தான் காரணம். நாமெல்லாம் இன்றைக்கி உலகம் முழுக்க இல்லை, இப்போ இந்தியாவை எடுத்துப்போம், நிறைய நாடுகளில் 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அப்போ நிறைய இதெல்லாம் கொத்தடிமைத்தனம். 6 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். நம்மெல்லாம் இன்றைக்கி 8 மணி நேரம், 9 மணி நேரம், 10 மணி நேரம் வேலை பார்த்துருக்கோமே, அதுக்கெல்லாம் இந்த 4 நடைமுறைகள் தான் காரணம்.
அதனால் இந்த 4 நடைமுறைகளையும் நாம் வந்து தடை பண்ணணும். அது மாதிரி வந்து பொழுது போக்கணும் அப்படின்னா, அதாவது விளையாடணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், 6 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு மீதி உள்ள நேரம் நீ விளையாடு, ஆடல் பாடல் கலை, அப்புறம் வந்து அந்த கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீ சந்தோஷமாக இருக்கணும், காதல் காதல் அப்படி இப்படின்னு சந்தோஷமாக இருக்கணும் மீதி உள்ள நேரம். அப்போ தான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதாக உனக்கே ஒரு நம்பிக்கை வரும், திருப்தி வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படின்னா நீங்கள் 6 மணி நேரம் மட்டும் வேலை செஞ்சால் போதுன்னு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க, அதை கண்டிப்பாக கடைபிடிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ மக்கள் மீதி உள்ள நேரம்லாம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்களா? அப்போவும் விளையாட மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விளையாடுவதையே தொழிலாக செய்கிறாங்க பாருங்கள். இந்த IPL cricket, கால்பந்து, இந்த மாதிரி ஒலிம்பிக் போட்டி, இதுக்கெல்லாம் தடை விதிக்கணும். இதிலெல்லாம் கலந்துக்கூடாது. விளையாடுவதையே தொழிலாக செய்கிறாரு பாருங்க. IPL cricket, அதில் கால்பந்து, ஹாக்கி, கபடி, இதுக்கெல்லாம் தடை விதிக்கணும். ஏன்னா இவர்கள் இந்த மாதிரி விளையாடுவதையே தொழிலாக கொண்டவர்களை வேடிக்கை பார்ப்பதனாலே, வேடிக்கை பார்ப்பதையே மக்கள் வாழ்க்கையாக கொண்டு விட்டார்கள். அதுதான் விளையாட்டின் மூலம் விளையாட்டு என்பதை வந்து இவங்க பயன்படுத்துகிற முறை. IPL cricket பார்க்கணும், அப்புறம் வந்து கால்பந்து பார்க்கணும், ஃபுட்பால் மேட்ச் பார்க்கணும், கபடி மேட்ச் பார்க்கணும், டென்னிஸ் மேட்ச் பார்க்கணும். இந்த மாதிரி விளையாடுவதையே தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள வேடிக்கை பார்க்குறது தான் மக்களுடைய வாழ்க்கையாக போச்சு. அதனால் அதை முதல்ல தடுக்கணும். அப்போ தான் மக்கள் விளையாடுவாங்க. அது மாதிரி இந்த கலைகளை தொழிலாக வச்சுருக்காங்க பாருங்க, அதையும் தடுக்கணும். ஆடல் பாடல், ஓவியம், கவிதை, இந்த மாதிரி கலைகளை வச்சு பிழைப்பு நடத்துகிறாங்க பாருங்கள், அதுக்கும் தடை விதிக்கணும். ஏன்னா அவங்க தான் மக்கள் ஏன் ஆட மாட்டேங்கிறாங்க, பாட மாட்டேங்கிறாங்க, ஏன் வந்து கதைகள் பேச மாட்டேங்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கலைகளை வச்சு பிழைப்பு நடத்துகிறாங்களா அவங்க தான் காரணம். ஏன்னா அவங்கள வேடிக்கை பார்க்குறாங்க, சினிமாக்காரங்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டே மக்கள் வந்து வாழாமல் போயிடுறாங்க. மக்கள் வாழ்வதை நிறுத்திவிட்டார்கள். வேடிக்கை பார்ப்பது தான் வாழ்க்கை முறையாக மாறிவிட்டது. விளையாடுபவர்களை வேடிக்கை பார்ப்பது, ஆடுபவர்களை வேடிக்கை பார்ப்பது, சினிமாக்காரங்களை வேடிக்கை பார்க்குறது, டிவி சீரியலை வேடிக்கை பார்ப்பது, பாடுவதை வேடிக்கை பார்ப்பது, இந்த மாதிரி வேடிக்கை காட்டுறாங்கல்ல, இவங்கள முதல்ல இந்த நடைமுறைக்கு தடை விதிக்கணும். உலகத்தில் எங்கே வேணாலும் நடந்துட்டு போகுது, ஆனால் அதை வந்து நாம் டிவியில் எங்கேயும் பார்க்க முடியாதபடிக்கு கட்டுப்பாடு விதிக்கணும். அப்புறம் வந்து இந்த சமூக ஊடகங்கள் இருக்குல்ல, முகநூல், அப்புறம் வந்து யூடியூப்பு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், இதுக்கெல்லாம் வந்து மாலை 5 மணிக்கு பிறகு தான் அனுமதி, அல்லது 7 மணிக்கு பிறகு தான் அனுமதி, இரவு 7 மணிக்கு பிறகு தான் அனுமதி அப்படின்னு சொல்லிடணும்.
இல்லைன்னா நீங்கள் வந்து 6 மணி நேரம் மட்டுமே வேலை நேரம் வச்சிட்டிங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்த அப்புறம் மொபைல் ஃபோனை தான் பார்த்துட்ருப்பாங்க, விளையாட மாட்டாங்க. அப்போ விளையாடுறதுக்கு இங்கே விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். அப்புறம் கலை பூங்காக்களை உருவாக்கணும். அப்புறம் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷம் ஒரு புத்தகத்தை வெளியிடணும். அது கவிதை நூலாக இருக்கலாம், கதை புத்தகமாக இருக்கலாம், அறிவியல் செய்தியாக இருக்கலாம், கட்டுரைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 100 பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை ஒவ்வொரு வருஷமும் வெளியிடணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும். வெறுமனே 6 மணி நேரம் ஆக்கிட்டால் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டாங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி சீர்திருத்தங்களெல்லாம் பண்ணணும். பண்ணி அவங்கள மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். அதுதான் வந்து வெற்றி, மனித உயிர்களின் வெற்றி அதுதான். கொத்தடிமைகளாக வாழ்வதற்காகவா நாம் வந்து இப்படி ஒரு உலகத்தை உருவாக்கினோம்? இங்கே வந்துக்கிட்டு கொத்தடிமையாக உட்காந்துட்டு மகிழ்ச்சியாக வாழாமல் வெட்டியாக உட்காந்து மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்காகவா நாம் வந்து இவ்வளோ ஒரு அற்புதம் இப்படி ஒரு இயந்திர அறிவியல் உலகத்தை நாம் உருவாக்கினோமா? இதுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. அந்த மாதிரி ஒரு நாம் வந்து இயந்திர அறிவியல் உலக வளர்ச்சி ஓகே, எல்லாம் தவிர்க்க முடியாது. ஆனால் மகிழ்ச்சியை மட்டும் தவிர்த்திடக்கூடாது. நம்ம மனித வாழ்க்கை என்னவா வேணாலும் மாறிட்டு போட்டோம், இயந்திரமயமாகட்டும், என்னவா வேணாலும் மாறிட்டு போட்டோம். ஆனால் மகிழ்ச்சியை இழந்து விடக்கூடாது. நாம் எதை வேணாலும் இழக்கலாம். எப்பவும் மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி கொண்டே முன்னேற வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டே முன்னே, அப்போ தான் திருப்திங்கிறது வரும். இல்லைன்னா என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் அதை வச்சு திருப்தி அடைய முடியாது. மகிழ்ச்சியாக தொழில் என்பது வேறு, பொழுதுபோக்குங்கிறது வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான முக்கியமான அம்சங்கள். அந்த ஆடல், பாடல், விளையாட்டு, ஓவியம், கவிதை, கதை சொல்வது, இது போன்று எழுத்துக்கலை, இதெல்லாம் வந்து என்னென்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான முக்கியமான வழிமுறைகள். இப்படி இதை நீ கடைபிடிக்காமல் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. நீ உனக்கு ஆட தெரியாதா அப்படின்னா உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. உனக்கு பாட தெரியாதா அப்படின்னா உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. உனக்கு ஓவியம் வரைய தெரியாதா, விளையாட தெரியாதா, இல்லை நீ விளையாடுவதில்லையா, உனக்கு விளையாட தெரியும், ஓவியம் வரைய தெரியும், பாட தெரியும், ஆனால் நீ பாடுவதில்லை, விளையாட தெரியும் ஆனால் விளையாடுவதில்லை அப்படின்னா உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நீ மகிழ்ச்சியாக வாழணுன்னா விளையாண்டாகணும், பாடணும், ஆடணும், ஓடணும், நடக்கணும், கதைகள் பேசணும், கவிதைகள் வாசிக்கணும். இப்படி கலைகள், விளையாட்டு இதெல்லாம் நீ தினமும் கடைபிடிக்காமல் நீ மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. அப்போ இதெல்லாம் கடைபிடிக்காமல் மகிழ்ச்சியாக வாழும்போது தான் அப்போ ஏசி, டிவி, பெரிய காங்கிரீட் கட்டடம், இதெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான இன்னொரு வழிமுறைகளாக மாறிவிடுகிறது.
அதனால் வந்து நாமெல்லாம் இன்றைக்கி 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம் அப்படின்னா 9 மணி நேரம் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, கொத்தடிமைகளாக வேலை பார்க்குறாங்கன்னா அதுக்கு 4 பேர் தான் காரணம். யார்? வேலைக்கு போகாமல் வீட்டில் உள்ள வேலைகளையே செய்கிற பெண்கள், மற்றவங்க வேலையெல்லாம் செய்கிறாங்களே அந்த பெண்கள் வீட்டிலே இருப்பாங்க, குடும்ப ஸ்திரிகள். அப்புறம் வந்து ரெண்டாவது வீட்டு வேலையை செய்வதே தொழிலாக கொண்டவர்கள், வீட்டு வேலை வேலைக்காரி அப்படி சொல்லுவாங்களா அந்த மாதிரி அவங்க அப்புறம் வந்து முதுமையை காரணம் காட்டி வீட்டில் ஓய்வெடுக்கும் முதியவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அப்புறம் இன்னொருத்தர் யாருன்னா இன்னொருத்தர் வந்து உணவை சமைத்து வியாபாரம் செய்கிற ஓட்டல் தொழிலாளிகள், ஓட்டல்காரங்க. இந்த 4 பேரும் நாமெல்லாம் இன்றைக்கி கஷ்டப்பட்டு அதாவது 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா, கொத்தடிமைகளா, அதுக்கு இவங்க தான் காரணம். இந்த 4 பேருக்கும் நாம் தடை விதித்தா பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்லாம் சட்டம் போட்டாக்கா அப்போ அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செஞ்சாகணும், அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சாகணும், அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே துவைச்சாகணும், அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்தாகணும், பாத்திரங்களை கழுவணும், சமையல் பாத்திரத்தை கழுவணும். அப்போது என்ன பண்ணுவாங்க, வேலை நேரத்தை குறைங்க, நாங்கள் வீட்டில் போய் எங்களுக்கு வேலையை நம்ம பார்க்க வேண்டாமா, எங்களுக்கு தேவையான உணவை நாங்கள் சமைக்க வேண்டாமா, உங்கள் கம்பெனிலே வேலை பார்த்துட்டு இருந்தால் நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட வேண்டாமா, 8 மணிக்கு விட்டிங்கன்னா 7 மணிக்கு வேலையிலேருந்து விட்டிங்கன்னா நாங்கள் வீட்டில் போய் எப்போ சாப்பிட்றது, 8:30க்கு விட்றீங்க, உங்கள் வேலையிலேருந்து 8:30க்கு விட்றீங்க, அப்புறம் வீட்டிலேருந்து நாங்கள் எப்போ போய் வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த கேள்வி எல்லாருமே கேட்டிருப்பாங்க, எல்லாருமே. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும்னு சட்டம் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரே மாதிரி வீடு, ஒரே அளவு கொண்ட வீடு, பொது உடைமை நடைமுறை. நீ அது மாதிரி அவங்கவுங்க வேலையை சின்ன வீட்டில் தான் இருக்கணும், அதாவது ஒரே அளவு கொண்ட வீடு. நீ பெரிய பணக்காரனாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், அது பற்றி இங்கே கவலை இல்லை. உனக்கு நீ சின்ன வீடு தான், உனக்குன்னு எல்லாருக்கும் என்ன அளவு இருக்கோ அந்த வீட்டில் தான் வசிக்கணும். உன்னுடைய வேலைகளை நீ தான் செய்ய வேண்டும். நீ கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் உனக்கு தேவையான, அதனால் என்ன பண்ணுவாங்க, கோடிக்கணக்கில் என்கிட்ட பணம் இருக்குன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறேன், நான் ஏன் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிடுவாங்க. அப்போ தான் நம்ம அங்கே என்ன பண்ணுறோம், அங்கேயும் செக் வச்சிடறோம், ஹோட்டலுக்கு தடை, சமைத்த உணவுகளை விற்பனை செய்கிற ஹோட்டலுக்கும் நம்ம தடை வச்சிடறோம். வேறு வழியே இல்லை. நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் உனது உணவை நீ தான் சமைத்தாக வேண்டும், அந்த ஒரு நிர்பந்தம். அதுதான் வந்து ஒரு அற்புதமான நடை. இந்த நாலு விதிமுறையும் நம்ம பண்ணணும். பண்ணால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வேறு வழியே இல்லை. 6 மணி நேரம் நமக்கு வேலை நேரம் கொடுத்துருவாங்க. 6 மணி நேரம் தான் வேலை செய்யணும்னு ஒரு சட்டம் போட்டு அதுக்கு மேலே எவனாவது வேலை செஞ்சிங்க அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துரு, ஓடி போயிரு வீட்டுக்கு, கதவெல்லாம் மூடிரு, கடைகளெல்லாம் மூடிரு. காலையில் 7 மணிக்கு ஆரம்பித்த வேலை நேரம் மதியம் 1 மணிக்கு எல்லா கடையும் மூடிடு, ஊரடங்கு. 1 மணிக்கு பிறகு ஊரடங்கு தான்.
அந்த மாதிரி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, படுத்து தூங்கு, போய் விளையாடு, ஓடு, ஆடு, பாடு, கதைகள் பேசு, நீந்து, நீச்சலடி, சும்மா ஜாலியாக இரு. இதுதான் மகிழ்ச்சியாக இப்படித்தான் மகிழ்ச்சியாக வாழணும். அது அந்த மாதிரி அதுக்கு தகுந்தாற் போல் இந்த முகநூல், யூடியூப் இதுக்கெல்லாம் கூட கட்டுப்பாடு வச்சிடணும். மாலை இரவு 7 மணிக்கு பிறகு தான் இதற்கு ஒலிபரப்புவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஒரு மாலை இரவு 7 மணிக்கு பிறகு நீ மதியம் இரவு நடு இரவு 12 மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கலாம். இரவு 7 மணிலேருந்து நடு இரவு அந்த 12 மணி 5 மணி நேரம் இந்த YouTube, Facebook, Sun TV, Raj TV இதுக்கெல்லாம் வந்து ஜெயா டிவி, விஜய் டிவி இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கலாம். இடையில காலையிலேருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு 10 நிமிஷம் செய்தி சேனலுக்கு அனுமதி கொடுக்கலாம். செய்தி வாசிப்பதற்கு, ரேடியோ செய்தி, டிவி செய்தி, அவ்வளோதான். இப்படி ஒரு கட்டுப்பாடு விதித்தாதான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இதுதான் வழி. வேறு எந்த நீ வந்து ஏசி வாங்கி மாட்டு, 55 இன்ச்சி ஸ்மார்ட் டிவி வாங்கி மாட்டு, உன்னால் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. அதனால் வந்து நாமெல்லாம் இன்றைக்கி கொத்தடிமைகளாக வேலை பார்த்துட்ருக்குறோம். 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை பார்க்குறோம். நிறைய எவ்வளோ பெரிய சித்திரவதை, இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன்.